ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான நம்ம வாழை மர கண்காட்சிகளை பார்க்கலாங்க. அதாவது வாழை மரம் அப்படின்னு சொன்னாவே போதுங்க, அந்த அளவுக்கு நமக்கு ஹெல்த்தியான ஒரு பெனிஃபிட்டான ஆரோக்கியத்தை தரக்கூடிய மரம் அப்படின்னு பார்த்திங்கன்னா வாழை மரத்தை வந்து சொல்லலாம்னு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு நமக்கு இயற்கையாகவே நேச்சுரலாகவே நம்ம கடவுள் கொடுத்த வரம் வாழை மரம்னு சொல்லலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தோட்டத்தில் நாம்ளே விளைவித்து அது சாப்பிடும்போது அது ஆரோக்கியமானதாக இருக்குன்னு சொல்லலாங்க. எந்த வகையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தோட்டத்தில் இருக்கிற இடங்களில் வீட்டை சுற்றி நம்ம வந்து இந்த மாதிரி வாழைக்கன்றுகளை வளர்ப்பதால் வருங்கால சந்ததிகளுக்கும் நம்ம வாழை மரத்துங்களின் நற்பலன்கள் நற்பயன்களை பற்றி சொல்லலாம். அதே சமயம் நம்ம வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்க சின்னவங்க குழந்தைங்களுன்னு சொல்லிட்டு அனைத்து மெம்பர்ஸும் சாப்பிட்ற மாதிரி இந்த வாழை மரங்கள் வந்து உள்ளது அப்படின்றது சொல்லலாம். அதாவது வாழை மரம் எப்படிங்க நடுறது, எங்களுக்கு இடமே இல்லையே, இடம் இருக்கிறவங்க தான் வாழை மரம் நடலாமா அப்படின்னு கேட்காதீங்க. கிட்டத்தட்ட நமக்கு வந்து நிலம் இல்லைனாலையும் பிரச்சனை இல்லைங்க. நம்ம வீட்டை சுற்றியே கொஞ்சம் நெஞ்சம் இடம் இருக்குது பாருங்க இல்லைங்களா, அந்த இடத்துலையே நம்ம வாழைக்கன்றுகளை நடுவதன் மூலம் இந்த குழிகள், அதாவது ரொம்ப குழி இல்லாமல் மீடியமான குழி நோண்டி நம்ம இந்த வாழைக்கன்றுகளை நடுவதன் மூலம் நம்ம வாழை மரங்கள் பெரிதாகி நம்மளுக்கு வந்து நற்பலன்களை கொடுக்கும், நற்பயன்களை கொடுக்கும்னு சொல்லலாங்க. எந்த வகையில் பார்த்திங்கன்னா, அந்த வாழைப்பழத்தில் வந்து அவ்வளோ சத்துக்கள் உள்ளதுன்னு சொல்லலாங்க. அதாவது vitamins, minerals, calcium, magnesium, potassium போன்ற சத்துக்கள் வந்து அதிகமாக உள்ளதுன்னே சொல்லலாங்க. இது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே இன்டேக் பண்ணிக்கலாங்க. ப்ளஸ் வந்து கிட்னி ஃபெயிலியர், லிவர் ஃபெயிலியராக இருக்கிறவங்க மட்டும் தான் இதை அவாய்ட் பண்ண முடியும். ப்ளஸ் வந்து ப்ரெக்னென்சி உமன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா டாக்டர் ஆலோசனை பேர் வந்து எடுத்துக்கலாம்னு சொல்லலாங்க இந்த வாழைப்பழம். மற்றபடி நார்மலாக இருக்கிறவங்க எல்லாருமே வாழைப்பழம் வந்து ரெகுலராக எடுத்துக்கலாங்க. காலை மாலை ஒரு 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 வேளையிலையும் ஒன்று ஒன்று நம்ம எடுத்துக்கும் போது நம்மளுடைய மலச்சிக்கல் பிரச்சனை தீரும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா வீக்காக இருக்க குழந்தைங்களுக்கு வந்து டெய்லியும் ஒன்று ஒன்று கொடுக்கறதுனால குழந்தைங்களுக்கு வந்து வெயிட் கெயின் வந்து அதிகமாகும்னு சொல்லலாங்க. உடல் எடை வந்து அதிகரிக்கும். அந்த வகையில் நமக்கு நல்ல ஒரு ஊட்டச்சத்துள்ள ஒரு வாழைப்பழமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வாழை மரங்கள், இந்த வாழைப்பழங்கள் உள்ளது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த வாழை மரத்தில் பலவிதமான ரெசிபி வந்து செய்யலாங்க. அதாவது வீட்டிலையே இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த வாழைப்பூ சொல்லவே தேவையில்லைங்க. வாழைப்பூ கிட்னி பிரச்சனை, அதாவது கிட்னி ஸ்டோன் பிரச்சனையெல்லாம் சரி செய்யுது. ப்ளஸ் நீர் சத்துக்கள், அதாவது கெட்ட நீர் சத்துக்களெல்லாம் வெளியேற்றுதுன்னு சொல்லலாம் அந்த வாழைப்பூ பொரியல். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாழைக்காய் வந்து பார்த்திங்கன்னா பொரியல் செஞ்சுக்கலாம். ப்ளஸ் வந்து பஜ்ஜி செய்யலாம். ப்ளஸ் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்திங்கன்னா வாழை இலை வந்து பார்த்திங்கன்னா உணவு சாப்பிட்றதுக்கு முக்கியமான ஒரு இலையாக சேர்ந்து செயல்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். வாழை மரத்தில் ஒரு முக்கியமான பயன்கள் இருக்குதுன்னு சொல்லலாங்க. என்ன பயன்கள் பார்த்திங்கன்னா, கிட்டத்தட்ட பெரியவங்களுக்கு, அதாவது இப்போல்லாம் பார்த்திங்கன்னா 45 இயர்ஸுக்கே வந்து கிட்னி ப்ராப்ளம் வந்துடுது, அதாவது சிறுநீரக கல் வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அந்த மாதிரி சிறுநீரக கல்லை வந்து வெளியேற்றுவதற்கு இந்த மாதிரி கிராமத்தில் நாங்கள் இந்த மாதிரி தான் செய்வோம். அதாவது இந்த வாழைத்தார் வந்து வெட்டி முடிஞ்ச அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்டில் வந்து லைட்டாக குழி நோண்டி விட்டுருவோம். அதில் வந்து லிக்யூடாக, அதாவது தண்ணி மாதிரி கொஞ்சம் பியூரிட்டியாக வந்து நமக்கு கிடைக்கும். அந்த பியூரிட்டியை வந்து காலையில் மார்னிங், அதாவது சிறுநீரக கல் இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதை இன்டேக் பண்ணும்போது அந்த கல் வந்து வெளியே வந்து விழுந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கிராமத்தில் வந்து முயற்சி பண்ணுவாங்க. கண்டிப்பாக அது வந்து வெற்றி அடையும்னு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு வந்து பயன் அளிக்குது இந்த வாழை மரங்கள் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு மரம் ஒரு ஒரு பயன்களை தருதுன்னு சொல்லலாங்க. கற்பூரவள்ளி ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ரஸ்தாளி. நம்ம கிருஷ்ணகிரி பக்கம்லாம் பார்த்திங்கன்னா ரஸ்தாளி மரம் தாங்க ரொம்ப ஃபேமஸ் பழங்கள். அதில் வந்து பார்த்திங்கன்னா சொல்லவே தேவையில்ல. வாழைப்பழத்தில் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா செவ்வாழை. செவ்வாழை வந்து பார்த்திங்கன்னா ஆண்களுக்கு பெண்களுக்குமே முக்கியமான ஒரு பலனாக இருக்குதுன்னு சொல்லலாம் இந்த செவ்வாழை வாழைப்பழம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது விட்டமின்ஸு, மினரல்ஸு, ப்ரோட்டீன்ஸ் எல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி செவ்வாழை பழத்தை வந்து இன்டேக் பண்ணுவோம், அதாவது சாப்பிடும்போது அவங்களுடைய சத்துக்கள் வந்து திரும்ப கிடைக்கிது அப்படின்னு சொல்லலாங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வகையில் நீங்கள் உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டை சுற்றி இருக்கிற இடங்களில், அதாவது காலியான இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா சும்மா தான் இருக்கும். அதை வந்து நீங்கள் நோட் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி வாழைக்கன்றுகள் அல்லது வாழை மரங்களை வந்து நட்டு பயனடைங்க அப்படின்றத சொல்லிக்கிறேன். இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வாழைப்பழம் வந்து பார்த்திங்கன்னா சொல்லவே தேவையில்லைங்க. நம்மளுடைய எல்லா விதமான செயல்களுக்குமே வாழைப்பழம் வந்து தேவைப்படுதுன்னு சொல்லலாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் சாமி கும்பிடும்போது, பூஜை செய்யும்போது வாழைப்பழம் கண்டிப்பாக தேவைப்படும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கோயிலுக்கு போகும்போதும் பிரசாதமாக வந்து வாழைப்பழம் செயல்படுது அப்படின்னு சொல்லலாங்க. அபிஷேகம் பண்ணுறதுக்கு வாழைப்பழம் தேவைப்படுது. ப்ளஸ் நம்ம வீட்டுக்கு நல்லா தேவைப்படுது, குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு தேவைப்படுது. பல முக்கியமான, அதாவது மலச்சிக்கல் பிரச்சனையை சரி செய்யக்கூடிய இந்த வாழைப்பழம் மரங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் வளருங்க அப்படின்றது ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். ப்ளஸ் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் கிராமத்தில் நாங்கள் இயற்கையாகவே இந்த மாதிரி தாங்க நம்ம தோட்டத்துலேயே விளைஞ்சி நாங்கள் சாப்பிடுவோம். ப்ளஸ் வந்து இது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நாம் மட்டும் சாப்பிடாம அடுத்தவங்களுக்கும் பகிர்ந்து சாப்பிட்ணுங்க. அதுதான் முக்கியமான ஒரு கருத்தாக இருக்குது இதில். இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறது பார்த்தோம்னா, வாழைக்கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா சந்ததி சந்ததியாக வரக்கூடியது தாங்க இந்த வாழை மரம் அப்படின்னு சொல்லலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வாழை மரம் வைத்தாவே போதுங்க, சுற்றியும் வந்து அந்த கன்றுகள் வந்து இரட்டிப்பாக வருங்க அப்படின்னு சொல்லலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா பல மடங்கு நம்ம சந்ததி சந்ததியாக கொடுக்குங்க இந்த வாழை மரங்கள். இதனால் நமக்கு வந்து நல்ல யூஸ்ஃபுல்லான ஒரு மரங்கள் அப்படின்னு சொல்லலாம் வாழை மரங்களை பொறுத்த வரைக்கும். இது விவசாயத்தில் வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வந்து இந்த வாழை மரம் நட்டு நஷ்டமாக அடைஞ்சிருக்காங்க, லாபமாக அடைஞ்சிருக்காங்கன்னு சொல்லலாங்க. அதுக்காக லாபமே வரும்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. விவசாயத்தில் நம்மளுடைய முயற்சிகளை நம்ம போட்டுக்கொண்டே இருந்தால் தான் நமக்கு வந்து தேவையான லாபம் வந்து கிடைக்கும் அப்படின்றதையும் சொல்லலாம். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகளை வந்து ஊக்குவிக்க நம்ம வந்து நம்மளால முயன்றதை நாம் வந்து செயல்படுத்தி அவங்களுக்கு வந்து ஊக்கத்தை வந்து கொடுக்கணும்னு சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, விவசாயிகள் வந்து மனசு விட்டுட்டாங்கன்னா கண்டிப்பாக நம்ம வந்து சாப்பிட்ற உணவு வந்து போதுமான உணவு வந்து கிடைக்காம போயிடலாம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க சந்தோஷமாக இருந்தால் தான் நம்மளுடைய வயிறும் நிறைவடையும்னு சொல்லலாம். அந்த வகையில் விவசாயிகளை வந்து பெருமைப்படுத்துவோம், ஊக்கப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, விவசாயிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாவே அவங்க காலங்காலமாக உழைச்சி கொண்டே தான் இருப்பாங்க. அவங்க வந்து நம்ம போய் கொஞ்ச நேரம் வேலை செய்யலாம் அப்படின்னு நிலத்துல போய் கால் வைக்கும்போது கண்டிப்பாக நம்மளால் வேலை செய்ய முடியாதுங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து அந்த திறமையும் இல்லைன்னு சொல்ல முடியாது, ப்ளஸ் அந்த அனுபவம் இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, உழைப்பு வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி தாங்க. கிட்டத்தட்ட புதுசாக போய் செய்கிறவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எடுக்க முடியும்னு சொல்லலாம் விவசாயத்தில். பட் ஆனால் விவசாயிகள் வந்து பார்த்திங்கன்னா காலங்காலமாக உழைச்சி உழைச்சி அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அதிகமாக இருக்குதுன்னே சொல்லலாங்க. அந்த அளவு விவசாயிகளை வந்து நம்ம வந்து பாராட்ட வேண்டிய விஷயம்னு சொல்லலாம்.